என் அன்பார்ந்தவர்களே, இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். எனக்காக இல்லை, உங்களுக்காக இல்லை, உங்கள் குழந்தைகளுக்காக. இப்போ உங்களுக்கு நேரம் இல்லைன்னா இப்போயே ஆஃப் பண்ணுங்கள். நேரம் கிடைக்கும் பொழுதே முழுமையாக இந்த வீடியோ பாருங்கள். தயவுசெய்து பாஸ் பண்ணாதீங்க. இதை வச்சுட்டு உங்கள்கிட்ட இந்த பதிவு நான் செய்ய விரும்புகிறேன். சில நாட்களுக்கு முன்பு என்னுடைய நண்பர் இந்த ஒரு கேக் எனக்கு வாழ்ந்து கொடுத்தாரு. அது ஒரு இடத்துல வாங்கினேன், நல்லா இருக்கும்னு கொடுக்குறாரு. வீட்டில் வந்து சாப்பிட்றேன், நல்லாயிருக்கு. இதை வெளிநாடுகளில் மேஷ் மேலோ என்று சொல்வார்கள். இதை அவங்க கேக்குன்றாங்க. இதை வைத்துக்கொண்டு தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ண போகிறேன். இதை நான் எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்து எங்கள் மனைவிட்ட கொடுக்குறேன். அவங்களும் சாப்பிட்டு பார்க்குறாங்க, நல்லா இருக்குன்றாங்க. நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன், இதை செய்ய முடியுமா உன்னால்? பார்த்தாங்க. பார்த்துட்டு இந்த மாவு வேணுங்க, இது வேணும், அது வேணும், அதெல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னாங்க. வாங்கிட்டு வரோம், செய்கிறோம். ஆனால் இந்த டேஸ்ட் எங்களுக்கு வரலை. எதுக்காக இந்த பதிவு நான் செய்கிறேன் அப்படின்னா, இதே செய்யணும் அப்படின்னா அந்த பேக்கரியில் யார் செஞ்சாங்களோ அந்த எக்ஸ்பர்ட்டுண்ட போகிறோம், அந்த ஷெஃப்பை பார்க்குறோம், அந்த குக் பார்க்குறோம். அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து செய்ய சொன்னால் கண்டிப்பாக அவங்களால செய்ய முடியும். நேராக கடைக்கு போவாங்க, அதுக்கு உண்டான பொருட்களை வாங்குவாங்க, வீட்டில் செஞ்சு கொடுப்பாங்க, இல்லை கடையில் செஞ்சு கொடுப்பாங்க. இதே டேஸ்ட்டு வரும். அவங்கள நம்ம என்கேஜ் பண்ணிவிட்டு, இல்லை நான் வாங்கி கொடுப்பேன், நான் வாங்கி கொடுக்குற மாவில் தான் நீ செய்யணும், நான் வாங்கி கொடுக்குற பேக்கிங் சோடாவோ what ever, அதில் நான் வாங்கக்கூடிய எண்ணெய் நான் வந்து எங்கள் கிச்சனில் தான் கொடுப்பேன், அதில் இந்த கேஸ் தான் நீ செய்யணும் என்ற ஒரு கண்டிஷனில் கொடுத்து இதை நீ செய்யினா அவங்களால முடியாது. அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கணும். அவங்க ஒரு ப்ரொஃபஷனல், இந்த துறையில் அவங்க வல்லுனர் என்ற நம்பிக்கை எனக்கு வரணும். அந்த எக்ஸ்பர்டீஸுக்கு நான் மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும். அப்போ அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்தா இந்த பொருள் என்னால் செய்ய முடியும். எதுக்காக இதை நான் பதிவு போடுறேன்னா, படிப்பு கூட அப்படிதாங்க. இன்னைக்கு இந்த ஏப்ரல் மாதம் வந்தாச்சு. பல பள்ளிக்கூடங்களில் இன்னும் ஒரு வாரம் 10 நாள் கிளாஸ் முடிஞ்சிடும். ஜூன் மாதம் பள்ளி ஆண்டு, புதிய கல்வி ஆண்டு ஆரம்பிச்சிடும். கண்மூடி திறக்கிற வேலைக்கு ஒரு வருஷம் ஓடிடும். அங்கங்கே கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு 12th mark வாங்கலைன்னா நியாயமாக நம்ம பண்ணுறது? அப்போ இதை செய்வதற்கு எப்படி ஒரு வல்லமை தேவையோ, ஸ்கில்லு தேவையோ, அதே போல தான் ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்துவதற்கும் ஒரு சர்டன் குவாலிட்டிஸ் are required. எதை வேணால் நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஒரு மளிகை கடை ஆரம்பிக்கலாம், ஜவுளி கடை ஆரம்பிக்கலாம், இல்லை ஏதான ஒரு சர்வீஸ் ஆரம்பிக்கலாம். அந்த இடத்துல ஒரு பொருளை விற்கலாம், ஒரு பெட்ரோல் பங்கே போடலாம், ஒரு 10 லிட்டர் பெட்ரோல் போட்டு போகிறாங்க. இல்லை ஒரு அல்வா கடை வைக்கிறோம், ஒரு கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு போகிறாங்க. அது சரியா இல்லைன்னா அதோட போச்சு, அவ்வளோதான். ஒரு நகை வாங்குறாங்க, ஒரு கம்மலோ மூக்குத்தியோ வாங்குறாங்க. அந்த கம்மலோ மூக்குத்தியோ நல்ல குவாலிட்டி இல்லைன்னா அடுத்த முறை அந்த கடையில் வாங்க மாட்டாங்க, பக்கத்து கடையில் வாங்கிட்டு போவாங்கல்ல. ஆனால் பள்ளிக்கூடம் என்பது சொல்ல வரும்பொழுது ஒரு பொறுப்பு இருக்குங்க, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்க. அதனாலதான் அரசாங்கம் என்ன சொல்லுது, யார் வேணா பள்ளிக்கூடத்தை ஆரம்பிக்கலாம், ப்ரொவைடட் ஒரு பெரிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுக்குறாங்க. இதை நீ கன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நான் என் இஷ்டத்துக்கு நான் என் ஜவுளி கடை நடக்கிற மாதிரி நடத்துகிற மாதிரி, என்னுடைய மிட்டாய் கடை நடத்துகிற மாதிரி, என் நகை கடை நடத்துகிற மாதிரி நான் பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்து நடத்துவேன்னா, you are playing with the life of children. Please understand that. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுபோல பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்தாடினார் போல் இருக்குமே கல்லாதான் கற்ற கவி. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி, ஒரு காட்டுல ஒரு மயில் அழகா தோகையை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கிறது வான்கோழி பார்க்குது. அடடா நம்ம கோட்டம் ஒரு தோகை இருக்கு, அதை விரிச்சு நம்ம ஆடினா என்ன என்று அந்த மயிலை போலவே தன்னுடைய தோகையை விரிச்சு ஆடினா எப்படி இருக்குமோ அப்படிதான் கல்லாதான் கற்ற கவி. ஒரே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுப்போம். ஒரு பள்ளிக்கூடம் நடத்துவது, ஒரு படிப்பை சொல்லிக் கொடுக்கிறது ரெண்டு பேருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒரு பக்கம் பெற்றோர்கள், ஒரு பக்கம் பள்ளிக்கூடம். இந்த ரெண்டு பேரும் இணைந்தால்தான் இடையில் இருக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை நம்மளால கொடுக்க முடியும். ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே பல இடங்களில் நான் சொல்லிட்டு வரேன், பேரண்டல் எஜுகேஷன், பெற்றோர் கல்வி இயக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. டீச்சர் எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். டீச்சர் ட்ரைனிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. 10th standard 12th standard பசங்க இன்னைக்கு போர்டு எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அவங்க எந்த சூழ்நிலையிலிருந்து வந்திருக்காங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. 3 ஆண்டுகளுக்கு முன்பு 2 வருடங்கள் படிப்பே கிடையாது, பள்ளிக்கூடங்கள் நடக்கல, டீச்சர்களுக்கு சம்பளம் கொடுக்கல, வீடுகளில் வேலை போயிடுச்சு, பல வீடுகளில் இறப்பு வந்தாச்சு, சிக்னஸ், வெளியில போக முடியாது. இந்த 2 ஆண்டுகள் படிக்காத குழந்தைகள் தான் இன்றைக்கு 10த்துக்கும் +2க்கும் வந்திருக்காங்க.
அதே போன்று தான் ஒவ்வொரு வகுப்புலையும் கீழே ஒரு கல்வியாளர்ன்ற முறையில் நான் தினம் ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸை 10 பேரண்ட்ஸை கவுன்சிலிங் வராங்க, நான் பார்க்குறேன். கையெழுத்து சரியில்லை. 4ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தைகள், 3ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தைகள், 5ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தைகள் ஒரு தமிழ் புத்தகத்தை கொடுத்து படி என்றால் படிக்க முடியவில்லை அவர்களால். ஒரு ஆங்கில புத்தகத்தை கொடுத்து படி என்றால் படிக்க முடியவில்லை அவர்களால். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த நிலையில வரும்பொழுது எவ்வளவு பொறுப்பா இருக்கணும் பள்ளிக்கூடங்கள்ல. ஆசிரியர்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, இந்த ஃபவுண்டேஷன் இல்லாமல் 9த்துக்கு வராங்க, 10த்துக்கு வராங்க. இந்த ஃபவுண்டேஷன் இல்லாமல் 10த்துக்கு வராங்க, +2ல எக்ஸாம் எழுதுறாங்க. அந்த ஃபவுண்டேஷனே இல்லை அவர்களுக்கு. ஏனென்றால் கொரோனா. அப்போது ஆசிரியர்களுக்கு நல்ல ஒரு மரியாதை கொடுத்து, அவங்களுக்கு ஒரு பயிற்சியை கொடுத்து, அந்த ஸ்டூடெண்ட்ஸை கவுன்சிலிங் பண்ணி, பெற்றோர்களை கவுன்சிலிங் பண்ணி அழகாக எடுத்துகிட்டு போகணும், டாக்ட்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும். ஏனென்றால் இந்த கல்வி ஆண்டு அப்படிப்பட்ட ஒரு கல்வி ஆண்டு. இதில் தப்பு பண்ணோம்னா we are doing the mistake forever for these children. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நகை விற்கிறோம், ஒரு புடவை விற்கிறோம், ஒரு பணியாரத்தை விற்கிறோம், ஒரு மளிகை சாமானை விற்கிறோம்னா அது ஒரு டெம்பரரி பாதிப்பு தான். அந்த நகையை போடும்போது பிரச்சனை வரலாம், அந்த தின்பண்டத்தை சாப்பிடும்போது பிரச்சனை வரலாம், அதோடு போயிடும். ஆனால் பள்ளிக்கூடம் என்பது ஒரு நிரந்தரமான ஒரு நீண்டகால ஒரு பயணம். 16 வருடங்கள் ப்ரீகேஜியில் ஆரம்பித்து +2ல போகும்பொழுது எவ்வளவு முக்கியமாக அந்த குழந்தைகளை நம்ம பார்க்கணும். என்னென்ன பிரச்சனை வருது நான் கேள்விப்படுறேன். பள்ளிக்கூடங்களில் பசங்க எப்படி வராங்க, அதாவது ஒழுக்கத்தை நம்ம கவனிக்கலை, ஒழுக்கத்துக்குள்ள அவங்களை கொண்டு வரல, ஒழுக்கம் என்ற வளையத்துக்குள்ள அந்த குழந்தைகளை நம்ம கொண்டு வரலைன்னா எப்படிலாம் இருக்கும். ட்ரக்ஸ் வந்தாச்சுங்க. இப்போ சமூக வலைதளங்களை நம்ம பார்க்குறோமா இல்லையா? எனக்கு தெரிஞ்ச ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு ஸ்டூடெண்ட்டு கத்தி எடுத்துட்டு வராரு, அப்படி நோட் புக்கில் கேட்குறவங்க கிடையாது. ஒரு ஸ்டூடெண்ட்டு, ஒரு girl student I love you அப்படின்னு கேள்வியில் எழுதுறாரு. அதை தண்டித்த ஆசிரியரை, பிடி மாஸ்டரை 15 நாள் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. டீச்சர்களை கூட்டி என்ன வேணா பண்ணிக்கோங்க, எனக்கு கம்ப்ளைண்ட் வரக்கூடாது. நான் இது போன்று நடக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடங்களில் என்ன நம்ம எதிர்பார்க்கலாம்? ஆசிரியர்கள் கிட்ட வர இப்போ எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். அப்போ ஒரு தெய்வத்துக்கு சமமாக நாம் ஒரு சேவை செய்து கொண்டிருக்கிறோம்.
எவ்வளோ பொறுப்பாக நம்ம நடந்துக்கணும். பெற்றோர்கள் எடுத்துக்கோங்க, உங்கள் குழந்தை கடவுள் உங்களுக்கு கொடுத்த பரிசு. நன்றாக வளர்க்கப்பட்ட குழந்தைகள் கடவுளுக்கு நீங்கள் செலுத்தும் நன்றி கடன் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி ஒரு பள்ளிக்கூடத்தை ப்ரொஃபஷனல்ஸாக தான் நடத்த முடியுமோ, எப்படி ஒரு பணியாரத்தை ஒரு எக்ஸ்பர்ட்டால தான் கொண்டு வர முடியுமோ, அதே போன்று நல்ல மாணவர்களை உருவாக்கணும், நல்ல குழந்தைகளை வளர்க்கணும்னா பெற்றோர் கல்வி இயக்கம் அது வேணும். இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் யோசனை பண்ணி பாருங்க. யார் கையில் குழந்தைகள் வளர்றாங்க? பள்ளிக்கூடத்தில் காலையில் 8:30 சாயந்தரம் 4:30 5 வரைக்கும் குழந்தைகள் இருக்காங்க. மீதி நேரம் அந்த 8:30 4:30 மணியில் எவ்வளோ மணி நேரம் நேரடி பார்வையில் இருக்க முடியும்? ஒரு டீச்சருடைய பார்வையில் மேக்சிமம் 3 or 4 hours. காரிடரில் போகிற நேரம் என்னாச்சு, ரெஸ்ட் ரூமில் போகிற நேரம் ஆச்சு, சாப்பிட நேரம் என்னாச்சு, லேபில் இருக்கக்கூடிய நேரம் என்னாச்சு, லைப்ரரிக்கு போக நேரம் என்னாச்சு, விளையாட்டு மைதானத்தில் போகக்கூடிய நேரம் என்னாச்சு. இதெல்லாம் கழிச்சிட்டிங்களா ஆசிரியருடைய நேர்பார்வை என்பது மிக குறுகிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு நேரம்தான். மீதி நேரம் எல்லாம் வீட்டில் இருக்காங்க. அப்போ வீட்டில் நல்ல தன்மையோடு பெற்றோர்கள் இருந்தால்தான் இதை செய்ய முடியும். குழந்தைகளை நல்ல ஒரு ரெடி டு லேர்ன் சில்ட்ரன் என்று சொல்வார்கள். படிப்பதற்காக குழந்தைகளை நம்ம அனுப்பணும். தலைவாரி பூசூடி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னால் உன் அன்னை கடிகாரம் ஓடு முன் ஓடு. எதுக்காக இதை சொல்றேன்னா, ரெடி டு லேர்ன் சில்ட்ரன், குழந்தைகளை வளர்க்கும் பொழுதே பண்பான குழந்தைகளாக வளர்க்கணும். அப்போ நம்ம பண்பாளவர்களாக இருக்கணும். இன்னைக்கு 9th 10th +1 +2 அந்த டீனேஜ்னு வருது. 13, 14, 15, 16, 17, 18, 19 அந்த நேரத்தில் தான் அவங்களுக்கு கெமிக்கலியாகவும் அந்த உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல மாற்றங்கள் வருதா இல்லையா? அந்த நேரத்தில் தான் அவர்களை ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம கையாளணும். விவசாயம் பண்ணவங்களுக்கெல்லாம் தெரியும், நெல் போடுறாங்க, அது வளருது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அது பால் கட்டும் அந்த நெல்லில். அந்த பால் கட்டுற நேரத்தில் ஒரு காற்றோ ஒரு மழையோ வந்தோன்னா கருக்கா போயிடலாம். அந்த நிலையில தான் இருக்காங்க அந்த 9th 10th +1 +2 students. அந்த இடத்துல தான் professional handling is very very important. அந்த இடத்துல தான் சரியான கல்வியாளர்கள் இருக்கிறார்களா செக் பண்ணிக்கோங்க, சரியான ஆசிரியர்கள் இருக்காங்களா செக் பண்ணிக்கோங்க. அந்த ஆசிரியர்கள் ஊக்கத்தோடும் ஆர்வத்தோடும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிறதா யோசனை பண்ணி பாருங்க.
இல்லை இந்த பள்ளிக்கூடம் வியாபாரத்திற்கு நடத்தக்கூடிய பள்ளிக்கூடமா? வியாபாரிகள் பள்ளிக்கூடத்தை நடத்தலாம், தப்பு இல்லை. ஆனால் பள்ளிக்கூடத்தை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்தணும். அதே போன்றுதான் வீட்டில் படிக்கக்கூடிய சூழலை பெற்றோர்கள் எடுத்து கொடுக்குறாங்களா? அப்பா அம்மா பேசுகிற தன்மை எப்படி இருக்கிறது? என்ன மாதிரி டெலிவிஷனை பார்த்துட்டு இருக்காங்க? அப்படி குழந்தைகளை அவங்க வளர்க்குறாங்க. இதெல்லாம் சேர்ந்துதான் நம்ம நடத்தக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். கல்விச்சாலை வீட்டிலிருந்து ஆரம்பிக்கிறது. இந்த பதிவினுடைய இறுதியாக என் மனதை தொட்ட ஒரு கொட்டேஷன், இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல், இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல். ஒரு காடு இருக்கு, மூங்கில் தோட்டம் நிறைய இருக்கு, மூங்கில் காடு நிறைய இருக்கிறது. ஒரு மூங்கில் புதரிலிருந்து வரக்கூடிய பல மூங்கில்கள்ல ஒரு மூங்கில் அடுப்பு ஊதும் குழலாக போகிறது, மற்றொரு மூங்கில் புல்லாங்குழலாக மாறுகிறது. அதே புதரில் இருக்கக்கூடிய மற்றொரு மூங்கில் பல்லக்காக போயிட்டு பெரியவங்களை சுமந்து போகிறது, கடவுளையும் ஞானிகளையும் சுமந்து போகிறது. அதே புதரில் வந்த மற்றொரு மூங்கில் வேறு எதையோ தூக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு மூங்கிலாக வருகிறது என்றால், இதை முடிவு செய்த இந்த மூங்கிலா? யாரு கையில் இந்த மூங்கில் போகுது? ஒரு புல்லாங்குழல் செய்யக்கூடிய ஆளுகிட்ட இந்த மூங்கில் பண்ண அழகான புல்லாங்குழலாக அது மாறுகிறது. அடுப்பூதும் குழலை செய்யக்கூடிய வியாபாரிகள் தான் அதுக்கு தான் அவர் செய்வார். அதே மாதிரி தான் பல்லக்கு. ஆக நமது குழந்தைகள் அழகான ஒரு புல்லாங்குழலாக, பல்லக்கு தூக்கக்கூடிய ஒரு மூங்கிலாக வரணும் நம்ம கிட்ட இருக்கு. உங்க குழந்தைகளை ஒத்து பாருங்க. அதில் அப்துல் கலாம் இருப்பார், அதில் அம்பேத்கர் இருப்பார், அதில் ஐன்ஸ்டீன் இருப்பாங்க, MS Swaminathan இருப்பாங்க. பெரிய பெரிய மனிதர்கள் அந்த குழந்தைகளுக்குள்ள இருக்காங்க, இன்றைக்கு கூட இருக்காங்க. அவர்களை வெளி உலகத்திற்கு கொண்டு வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது, பெற்றோர்களுக்கு இருக்கிறது, கல்வியாளர்களுக்கு இருக்கிறது, ஆசிரியர்களுக்கு இருக்கிறது. இதை உணர்ந்துக்கங்க. அதுக்காக தான் இந்த பதிவு நான் போடுறேன். இந்த வருடம் நன்றாக இருக்கணும் எல்லாருக்குமே என்பதற்காக இந்த பதிவு நான் போடுறேன். என்னுடைய ஆலோசனை உங்களுக்கு யாராவது தேவைப்படுதுன்னா, you are most welcome to contact me in this number. All the best.